எல்லாருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிப்பால பாத்தீங்கன்னா இந்தியாவின் ரூபா மதிப்பை பாத்தீங்கன்னா வரலாறு காண அளவுக்கு வந்து வீழ்ச்சி ஏற்பட்டு இருக்கு. என்னன்னு விவரமா பார்க்கலாம். அமெரிக்காவின் ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிப்பால பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல அடிகள் தான் சொல்ல போனா. அதே பார்த்தோம்னா அமெரிக்க டாலர் நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது பைசா என்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முற்றிலும் சரிந்து போயிருக்கு. இது இந்தியாவுக்கு வரலாறு காணாத வீழ்ச்சி தான் அது. இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிப்பால பாத்தீங்கன்னா இந்தியா இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இருபது லட்சம் பேர் வந்து வேலை இழக்கிற அபாயம் ஏற்பட போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதி ஆண்டுல முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து இழக்கிற அபாயம் ஏற்படும். நம்ம திருப்பூர் வந்து போகின்ற ஜவுளிகளா இருக்குல்ல, அது பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி வந்து லாஸ் ஆகும். இந்தியா என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்காவுக்கு இந்தியா வந்து அஞ்சல் துறை செயல்பட்டு இருக்கு. இப்ப இந்தியா வந்து முற்றிலும் பாத்தீங்கன்னா அந்த அஞ்சல் துறையை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தூத்துக்குடியில இருந்து ஐநூறு டன் வந்து கடல் உணவுகள் போனுச்சு. இப்ப அதையும் பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரங்க ஸ்டாப் பண்ணி இந்தியாவுக்கு திரும்ப அனுப்பிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாம் ஒரே காரணம் தான். என்ன பார்த்தோம்னா ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க கச்சா எண்ணெய் வாங்காதீங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்லுச்சு. ஆனா இந்தியா தொடர்ந்து வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கு. இந்தியாவில இருந்து யாரு வாங்குறா பார்த்தோம்னா கவர்மெண்ட் கம்மியா தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிரைவேட் கம்பெனிக்காரங்க ரெண்டு கம்பெனிக்காரங்க தான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா வாங்கியாது அதை நம்ம இந்தியாவுக்கு கொடுக்காம மற்ற நாடுகளை வெளிநாடுகளுக்கு வித்துட்டு இருக்காங்க. அவங்க தான் லாபம் பாக்குறாங்க. இப்ப அந்த ரெண்டு கம்பெனிக்காரங்களால இப்ப அமெரிக்கா நம்ம மேல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் வரியை போட்டு இந்தியா பொருளாதாரத்தை காலி பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு கம்பெனி யாரு பார்த்தோம்னா ஒண்ணு வந்து முகேஷ் அம்பானியோட ரிலையன்ஸ் கம்பெனி, இன்னொன்னு பார்த்தோம்னா நயரா எனர்ஜி கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனி இந்த பாத்தீங்கன்னா ரஷ்யா இருந்து அதிகப்படியான கச்சா எண்ணெய் வாங்கி நம்ம இந்தியா கிட்ட கொடுக்காம வெளிநாடுகளுக்கு சப்ளை பண்ணி நல்லா லாபம் பாக்குறாங்க.